வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது எங்களது சேனல் யூடியூப்பில் அரிஓம் அப்படின்னு இருக்கும். அரி தமிழில் அரி ஒரு சின்ன கேப் விட்டு ஓம்னு இருக்கும். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு திருமணமாக திருமணம் திருமணத்திற்குள் நுழையக்கூடிய பெண்ணும் சரி ஆணும் சரி, தகப்பனாகக்கூடிய தந்தை தாயாகக்கூடிய பெண்ணும் சரி ஆணும் சரி, கையில் குழந்தை வைத்திருப்பவர்களும் சரி, எல்லாரும் படித்து தெரிஞ்சு மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதாவது தலைப்பை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இதாக இருக்கும். அதாவது சுக்கு சுடுவான் அப்படிம்பாங்க. அதாவது இது குழந்தைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, சுக்கு சுடுவான் அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளை மருந்து அப்படிம்பாங்க. நம்ம இந்த செட்டிநாடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாத மருந்தும்பாங்க. ஏன்னா பேர் பேரை சொன்னாலே அந்த மருந்து வேலை செய்யாது, அதனால பேர் சொல்லா மருந்து அப்படிம்பாங்க. சரி, இதெல்லாம் வந்து எதற்கு பயன்படும்? இந்த சுக்கு சுடுவான், பேர் சொல்லா மருந்து, பிள்ளை மருந்து, இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கும் வசம்பும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் பிள்ளை மருந்து கொடுங்கனாலே சுக்கும் வ வசம்பு ரெண்டும் கொடுப்பாங்க. ரெண்டு வந்து ஒரு காஞ்ச கம்பு டைப்பில் இருக்கும், கொடுப்பாங்க. அதுதான் அந்த சுக்கு வசம்பு, அதுதான் பேர் சொல்லாதீங்க, நீங்கள் வச்சுக்கோங்க. சரி, அது எதுக்கெல்லாம் பயன்படும், ஏன் இப்படியெல்லாம் இந்த பில்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளுடைய ரொம்ப நல்லா பயன்படும். அதாவது இந்த குழந்தைகள் குழந்தைகள் வாய்வு, குழந்தைகளுடைய வாய்வு தொல்லை, கேஸ் ஊதிக்கணும், வயிறு ஊதிக்கிட்டு கடந்து அழுகணும். அப்போ நீங்கள் வயிற்று இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கடப்பட கடப்படன்னு கூட சத்தம் கேட்கும். கிருன்னு இங்கிட்டு ஓடு இங்கிட்டு ஓடு நல்ல சத்தம் கேட்கும். அதை கடந்து சம்மந்தமே இல்லாமல் கையை காலை வெட்டிக்கிட்டு அழுகுங்க. அதுக்கு அப்புறம் வந்து மோஷன், ஒரு நாளைக்கு பிள்ளை குறைஞ்சது ஒரு நாலு தடவையாவது மோஷன் போகணும். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட என்ன ஒன்று தண்ணி தண்ணியாக போகும். அதுக்கப்புறம் வந்து கலர் மாதிரி கெட்டியாக போகும். எப்படி போனாலும் ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவையாவது பிள்ளைங்க வெளியே போனால் அவங்களுக்கு நல்லது. அது மாதிரி மோஷன் போகாத குழந்தைகள் அதுகளுக்கு வந்து ரொம்ப அருமையாக பயன்படும். சரி, எதுக்கு பயன் சொல்லிட்டோம், எதுக்கு பயன்படும்னு சொல்லிட்டோம், அதோடைய பேர் சொல்லிட்டோம். அது எப்படி பயன்படுத்துவது? நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா இந்த இவ்வளோ நெட்டில் ரெண்டு கம்பு குச்சி மாதிரி தான் கொடுப்பாங்க. ஒன்று சுக்கு, ஒன்று வசம்பு. இதை எப்படி பயன்படுத்துறதுன்னா, இப்போ புள்ள அழுகுது வாயுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, நேற்று பூரா மோஷன் போகலை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா, அதை எடுத்து குத்து விளக்கு குத்து விளக்கு தான் சுடணும். மண்ணெண்ணெய் விளக்கில் சுடாதீங்க. ஒன்று கேஸில் சுடுங்க, இல்லை குத்து விளக்கில் வந்து சுடுங்க. அது ரெண்டையுமே எடுத்து நல்லா அந்த முனி கருகிறது மாதிரி சுட்டுக்குங்க. சுட்டுட்டு தாய்ப்பாலை கொஞ்சம் பீச்சி எடுத்துக்கோங்க. பீச்சி எடுத்துக்கிட்டு அதில் வந்து இதை உரசுறீங்க. சுக்கையும் உரசுறீங்க, வசமையும் உரசுறீங்க. உரமின்னா கருப்பு கருப்பு திப்பி திப்பியாக வரும். ஓரளவு நல்லா உரசிட்டு அந்த தாய்ப்பாலோட சேர்த்து இப்படி கையை வச்சு கலக்கிட்டு அதை வந்து அப்படி குழந்தை வகுத்துல ஊற்றி வகுறு பூரா கிட்டத்தட்ட அடிவகுறு வரைக்கும் நல்லா தடவி விடுறீங்க. அதில் வந்து ரெண்டு சொட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம்னா ஒரு சொட்டு கொடுக்கலாம். அதுக்கு மேலேனா ரெண்டு சொட்டு, ரெண்டரை சொட்டு, மூணு சொட்டு கூட கொடுக்கலாம். வாயில் வச்சு விடலாம், நல்லா உள்ளே சாப்பிட வைக்கலாம். அதாவது உதட்டுலையும் இப்படி தடவி விடுவாங்க, வாய்க்கில் விட்டு முழுங்கவும் சொல்லுவாங்க. ஏன்னா தாய்ப்பாலை தானே அதை வரசணும். வரசிட்டு நீங்களே அங்கே பக்கத்தில் இருந்து பாருங்கள். ஒரு சுண்டி ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே மோஷன் போயிடும். கேஸும் நல்லா டர டருன்னு சத்தத்தோடு பிரியும். அந்த குழந்தை வந்து முழுசாக சந்தோஷமாயிரும். அதனால் இதை வந்து எப்படி பயன்படுத்துறங்கிறத திருப்பி கிளிப்பிங்ஸை திருப்பி திருப்பி போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது மருத்துவம் தொடர்பான, அதாவது பிள்ளை குழந்தை சம்பந்தமாகட்டும், உங்கள் உடல் சம்பந்தமாகட்டும், நோய் சம்பந்தமாக நோய் சம்பந்தம் நோய் தொடர்பான எந்த இதுவாக இருந்தாலும் அந்த திரையில் தெரியக்கூடிய எண்ணுக்கு.